Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியாவுடன் முட்டை சேர்த்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது நீங்கள் காலை நேரத்துலையும் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து கொடுத்து விடலாங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போவும் சேமியா வச்சு கிச்சடி உப்புமான்னு செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பேக்கெட் அளவுக்கு அணில் சேமியா எடுத்திருக்கேன். இந்த சேமியாவோட எடை வந்து நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த சேமியாவை அப்படியே வாணலில் மாற்றி லைட்டாக வறுத்துக்கங்க. வறுத்த சேமியாவே இருந்தாலும் நீங்கள் வறுத்துட்டு செய்கிறப்ப தான் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். ரொம்ப செவரலாக வறுத்துற வேண்டாம். லைட்டாக இது மாதிரி வறுபட்டால் போதும். இப்போ இந்த சேமியா எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடுங்க. ஆறட்டும். நம்ம எப்பயுமே ரைஸில் தான் பிரியாணி செய்வோம். ஆனால் இன்றைக்கி சேமியா வச்சு நல்ல மணக்க மணக்க சுவையான பிரியாணி ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சிடலாங்க, அதிக டைம் எடுக்காது. இப்போ வறுத்த சேமியா எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ அதே வாணல்லையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு பிரிஞ்சலை, ஏலக்காய் ஒன்று, மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா தக்காளியை மசிய வதக்கிக்கங்க. நல்லா இந்த அளவுக்கு தக்காளி மசிய வதங்கி வரணும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேரட், பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா, கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதோட கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு பத்தாட்டி பிறகு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஒரு பேக்கெட் சேமியா எடுத்தோம். நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு சேமியா எடுத்தோம். அந்த சேமியாவுக்கு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி. நான் மெஷரிங் கப்பால் இரநூத்தம்பது எம்எல் தண்ணி ஊற்றுறேங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம். இந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா தான் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு கிடைக்கும். பாருங்கள், நான் மெஷரிங் கப் இருந்ததுனால அதால் அளந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் இரநூத்தம்பது எம்எல் கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு க பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதில் வறுத்து ஆற வச்ச சேமியா எல்லாத்தையும் சேர்த்துடுங்க.
சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. தண்ணீர் பத்தாத மாதிரி தான் தெரியும், ஆனால் கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. இப்போ இதில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கங்க. நீங்கள் நாலு முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு பேக்கெட் சேமியாவில் நாலு பேர்கிட்ட ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இது மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு உடச்சி ஊற்றிக்கங்க. இப்போ ஊற்றிட்டு இந்த முட்டை மேலேயே கொஞ்சமாக பிரியாணி மசாலா, கொஞ்சம் உப்பு லைட்டாக தூவிட்டு அப்படியே லிண்ட்டு போட்டு மூடிடுங்க. மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ சரியாக நாலு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், முட்டை சேமியா எல்லாமே நல்லா வெந்து நல்ல மணமாக இருக்குது. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவிட்டு எடுத்து பரிமாறலாம். பாருங்கள், சேமியா குழையாமல் நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றி பரிமாறி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணியே தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு இந்த சேமியா முட்டை பிரியாணி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. எப்போவும் சேமியாவில் உப்புமா கிச்சடின்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் செஞ்சு அசத்தலாங்க. சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சேமியா முட்டை பிரியாணி ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.